அனைத்து vedikastro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். பிரம்ம முகூர்த்தம், இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கு ஏற்றுவதனால் என்ன லாபம் ஏற்படும், என்ன பயன்கள் கிடைக்கும், வாழ்க்கையில் என்னென்ன ஏற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு நிறைய சகோதரிகள் எனக்கு வந்து தொடர்பு கண்டு கேட்டாங்க. குறிப்பாக இந்த மலேசியா போன்ற இடங்கள்லேருந்துலாம் நிறைய பேர் கேட்குறாங்க. பாவம் அங்கே இருக்கிறவளுக்கு வந்து ஹிந்து மதத்து மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்குது. ஆனால் அதை சொல்லி கொடுக்கறதுக்கு ஒழுங்கான ஆள் இல்லை. அங்கே நிறைய ஏமாற்றங்கள் நடந்துட்டுருக்கு. அதனால் நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அப்படி ஒரு சகோதரி கேட்டாங்க மலேசியாவிலேருந்து. அவங்க கேட்டது என்னென்னா, சார் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க, அப்படி ஏற்றுறதுனால எங்களுக்கு என்ன நல்லது நடக்கும், என்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்னு கேட்டாங்க. ஃபஸ்ட்டு விஷயம், பிரம்ம முகூர்த்தம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதனுடைய தாத்பரியம் தெரிஞ்சாதான் அதனுடைய வீரியம் நமக்கு தெரியும். பிரம்ம முகூர்த்தம்ங்கிறது வந்து விடியற்காலை, அதாவது சூரிய உதயத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 2.5 ஹவர்ஸ், நம்ம 2 ஹவர்ஸ் எடுத்துப்போம். சில பேர் சொல்லுவாங்க 3:30 மணிலேருந்தே பிரம்ம முகூர்த்தம்ன்ட்டு. அப்படி எடுத்துக்க வேண்டாம், நம்ம 4:30 to 6ன்னே வச்சுப்போம். இது நான் வந்து இப்போ இருக்கிற லௌகீக வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி தான் சொல்கிறேன். சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது 3:30 மணிலேருந்தே பிரம்ம முகூர்த்த நேரம் தான் சொல்லியிருக்கு. ஆனால் நாம் எடுத்துக்கிறது 4:30 AM to 6 AM before sunrise வரைக்கும். இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது வந்து ஆக்சிஜனுடைய பவர் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். இதை வந்து முன்னோர்கள் உணர்ந்ததுனால தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சீக்கிரம் எழுந்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்கிறது முக்கியம் கிடையாது. எல்லாரும் எழுந்திரிச்சுப்போம், நிறைய பேர் எழுந்திருப்போம். சில இந்த வயசு பசங்கள்லாம் எழுந்திருக்க மாட்டா, அவளெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் நிறைய பேர் வந்து ராத்திரி லேட்டாக படுத்துக்கிறா, சீக்கிரம் எழுந்திரிக்கிறது இல்லை. ஆனால் நீங்கள் earlymorning between 4:30 to 6க்குள்ளார எழுந்திரிச்சு நல்ல ஒரு பச்சை தண்ணியில் வெந்நீரில் குளிச்சுட்டு நீங்கள் விளக்கேற்றினீங்கன்னா, அது ஆண்கள் ஏற்றக்கூடாது, பெண்கள் தான் ஏற்றணும். ஏன் அப்படிங்கிறதுக்கும் நான் காரணம் சொல்கிறேன். முதல்ல இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை பற்றி சொல்கிறேன், அதுக்கப்புறம் விளக்கேற்றுறதை பற்றி சொல்கிறேன், அப்புறம் யார் விளக்கேற்றணுங்கிறதையும் சொல்கிறேன். முதல்ல இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் எழுந்திருக்கும் போது you are getting fresh air. அதாவது ஓசோனுடைய ஃபுல் தாக்கம் நம்மக்கிட்ட இருக்கும். ஓசோனில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் மாலிகூல்ஸ் வந்து நம்மக்கிட்ட நிறையா இருக்கும். அதனால தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் என்ன சொல்லுவாங்க, விடியற்காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்திருச்சு விடியற்காலையில் 5 மணிக்கெல்லாம் போயிட்டு அரச மரத்தை பிரதட்சணம் பண்ணு. ஏன் அப்படின்னு கேட்டால் அரச மரத்துக்கிட்டேருந்து 98.9% ஆஃப் ஆக்சிஜன் ரிலீஸ் ஆகுது. ஸோ உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ் ஏர் கிடைக்கிறதுனால வியாதி வராது. வியாதி வராததுனால உடம்புல சுறுசுறுப்பு இருக்கும், உங்களுடைய செல்ஸ் எல்லாம் அப்படியே புத்துணர்ச்சியோடு இருக்கும். அதாவது ஒரு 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 சின்ன பையன் அவன் வந்து அப்போ தான் வந்து ஒரு பெரிய ட்ரெயின் பார்த்தா எப்படி இருக்கும், எப்படி ஒரு சந்தோஷப்படுவான், ஒரு பெரிய யானையை பார்த்தா சந்தோஷப்படுவான், அப்படி நிற்பான்ல, அந்த மாதிரி ஒரு புத்துணர்ச்சியோடு இருப்பீங்க. அந்த புத்துணர்ச்சியோடு நீங்கள் உங்கள் ஒரு நாளை நீங்கள் துவக்கினீங்கன்னா அன்னைக்கு நாள் முழுவதும் you will be fresh and energetic.
இது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பல விஷயங்கள் இருக்குது. அந்த டைமில் நீங்கள் என்ன ஞாபக சக்தி வச்சுக்கிற, என்ன ஞாபகம் வச்சுக்கிறீங்களோ அது அப்படியே பசுமரத்தாணி போடு நிற்கும். அதனால தான் வேத பாடசாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா காத்தால 4 மணிக்கு எழுப்பி விடுவா குழந்தையில. 4 மணிக்கு எழுந்திரிச்சு 4:30 மணிக்கு உக்காந்தா 4:30 to 6 அவள் வந்து திருவ சொல்லணும். இந்த 4 to 4:30க்குள்ளே அவள் வந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிடணும். திருவைங்கிறது வந்து திருப்பி திருப்பி மந்திரத்தை சொல்கிறது. அதுக்கப்புறம் 6 மணி வாக்கில் போய் சந்தியாவந்தனம் பண்ணிட்டு வரணும். இதெல்லாம் அவளுடைய டெய்லி ரொட்டீன். அதனால தான் இன்றைக்கும் வேதம் படிக்கிற பிராமணர்கள் வந்து அவ்வளவு அறிவாளியாக இருக்காங்க. நீங்கள் உடனே திருப்பி சில விதண்டாவாதிகள் கேட்கலாம், அப்போ மற்றவங்களுக்கெல்லாம் அறிவு இல்லையான்ட்டு. எல்லாருக்குமே அறிவு இருக்குது. அதை எப்படி பயன்படுத்தணுங்கிற முறையை வந்து முன்னோர்கள் சொல்லி கொடுத்ததை பிராமணர்கள் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. மற்றவங்களாம் விட்டுட்டோம். நான் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நான் சில சமயம் சீக்கிரம் எழுந்திருப்பேன், சில சமயம் 7 மணிக்கு கூட எழுந்திருப்பேன். அதுக்காக வந்து நான் என்னமோ யோகின்னு நான் சொல்லிக்க மாட்டேன். நம்மை போல அனைவரும் லௌகீக வாழ்க்கையில் இருக்கிறவங்க சீக்கிரம் எழுந்திருக்கணும் அப்படின்ட்டு. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருச்சு என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து அன்றாட கடமைகளை சொல்லிட்டு யோகா பண்ணலாம், எக்ஸசைஸ் பண்ணலாம், உடம்பை ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம். இதை பண்ணிட்டு பெண்கள் மட்டும்தான் விளக்கேற்றணும். இந்த விளக்கேற்றுவதனுடைய மகத்துவமே என்னங்கிறது இருக்குது. முதல்ல விளக்கேற்று, அதுலேயும் ரூல்ஸ் இருக்குது. விளக்கேற்றுறது வந்து பசு நெய்யில் விளக்கேற்றணும். இன்றைக்கி பசு நெய் கிடைக்கிறதே கஷ்டம். ஏன்னா நம்ம இருக்கிற சுச்சுவேஷனில் கிராமத்துலேருந்து பசு நெய் வாங்கிட்டு வந்தோம்னா அது வந்து கிலோ கிலோ ஒரு கிலோ வாங்குறதே வந்து 1000 ரூபாய்க்கு மேலே போகும். ஆனால் பசு நெய்யில் விளக்கேற்றணும். இந்த க்ரூட் ஆயிலில் வரக்கூடிய எண்ணெய்களை விட்டு விளக்கேற்றினா அந்த பலன்கள் கிடைக்காது. இந்த பசு நெய்யில் விளக்கேற்றுறதுனால already you are fresh with energy. இந்த விளக்கேற்றுறதுனால உங்களுக்கு அதுலேருந்து வரக்கூடிய ஆக்சிஜன் அந்த உங்களுடைய சிந்தனா சக்தியை ஒருமுகப்படுத்துறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். Your mind will concentrate to one point. அந்த ஒன் பாயிண்ட் எதுன்னா கடவுள்னு. ஏன் கடவுள் இல்லாமல் என்ன வேணால் பண்ணலாம்னா, கடவுள் இல்லைங்கிறவங்க கூட இதை பண்ணலாம். கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்க கூட உங்களுக்கு உங்களுடைய முன்னோர்களை ஒருமுகப்படுத்தி, முன்னோர்கள் உங்கள் அப்பாவையோ இல்லை உங்கள் தாத்தாவையோ பாட்டியோ யாரை பிடிக்குமோ அவங்கள கான்சென்ட்ரேட் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு மைண்டு ஒருமுகப்படுறதுனால சிந்தனா சக்தி அதிகரிக்கிறதுக்கு, அதாவது கான்சன்ட்ரேஷன் பவர் ஜாஸ்தியாகும். இதன் மூலமாக உங்கள் ஆரோக்கியமும் நல்ல முன்னேற்றத்தை அடையும். ஏன்னா உங்கள் உடம்பு புத்துணர்ச்சியாக இருக்கும், உடம்புல இருக்கிற செல்ஸ் எல்லாம் அப்படியே வைப்ரேட்டிங்காக இருக்கும், அப்படியே தக தக தகன்னு குதிச்சுட்டு இருக்கும். இதனால என்ன பலன் கிடைக்கும்னா, நீங்கள் எந்த ஒரு காரியத்தில் எடுத்தாலும் out of the box thinking பண்ணி, அதாவது வித்தியாசமான கோணத்தில் சிந்தனை செய்து உங்களுக்கு ஒரு தீர்வை கொடுக்கறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தும். எனக்கு தெரிஞ்ச சில சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ் நான் பார்த்த வரைக்கும் அவர்கள்லாம் பார்த்தோன்னா காத்தால 3 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிருவா. என்னுடைய நண்பர் ஒருத்தர் காத்தால 3 மணிக்கு எழுந்திரிச்சு அவருக்கு வந்து அவர் ரிப்ளை பண்ணுவார். அவருடைய வேலையை காத்தால 3 மணிக்கு எழுந்திரிச்சு ரிப்ளை பண்ணிட்டு 4 மணிக்கு குளிச்சுட்டு 4:15 4:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் அவர் வேத மந்திரங்களை சொல்லிட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்கெல்லாம் போயிட்டு 7, 7:30 மணிக்கெல்லாம் he will be ready for office.
இன்னைக்கு அவர் அதை பண்ணிட்டு இருக்கார். இதனால் என்ன பலன் கிடைக்கிறதுன்னா, he is growing day by day. Financially he is growing, exponential growth இருக்குது. Professionally he is growing. அவருடைய வளர்ச்சியை பார்த்து தான் நானும் அதை பண்ணிட்டு வரேன், முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். என்னை போன்றவர்கள் முயற்சி செய்ய வேண்டுங்கிறதுக்காக தான் உங்கள் வீட்டில் நீங்கள் தினமும் காலையில் 4:30 to 6 எழுந்திரிச்சு உங்கள் அம்மாவையோ உங்கள் மனைவியோ உங்கள் சகோதரியை விட்டு விளக்கேற்ற சொல்லுங்கள். ஏன் பெண்கள் விளக்கேற்றணும் அப்படின்னா, ஆண்களுடைய கையில் வந்து அந்த அக்னி கிடையாது, பெண்களுடைய கையில் அக்னி இருக்குது. அதனால தான் அந்த காலத்தில் வந்து பெண்கள் இப்படி கை தூக்கி ஆசீர்வாதம் பண்ணக்கூடாது. ஆண்கள் பண்ணலாம், ஆனால் பெண்கள் பண்ணக்கூடாது. ஏன்னா பெண்களுடைய கையில் அக்னி இருக்கிறதுனால, அதாவது பை டிஃபால்ட் இந்த இடத்துல உஷ்ணம் இருந்துகிட்டே இருக்கும். இது சயின்ஸ்லேயும் ப்ரூவ் பண்ணியிருக்கு. இப்படி ஆசீர்வாதம் பண்ணுறதுனால அந்த நமஸ்கரிக்கக்கூடிய நபருடைய வளர்ச்சி தடைபடுங்கிறதுனால தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் பெண்கள் ஆசீர்வாதம். உடனே இது வந்து பெண்ணியவாதிகள் சொல்லுவாங்க, இதை பெண்களுக்கு செய்யப்படுகின்ற துரோகம், இழைக்கப்படுகின்ற அநீதி அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. இது யார் யார் பண்ணணும்னு இருக்கு. நான் போயிட்டு பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் போய் உட்கார முடியுமா? நான் போயிட்டு கோட்டையில் போயிட்டு, சென்னை கோட்டையில் போயிட்டு, ஜார்ஜ் கோட்டையில் உட்காந்துட்டு, முதலமைச்சர் ஸ்டாலினுடைய சீட்டில் உட்காந்துட்டு நான் தான் ஆர்டர் பண்ண முடியுமா? அது அவருக்கு உண்டான இடம், எனக்கு உண்டான இடம் ஜோசி சொல்கிறது. அவர் இங்கே வந்து உட்காந்து பேச முடியாது. அதே மாதிரி நான் அங்கே போய் உட்காரக்கூடாது. அது அவருக்கு உண்டான மரியாதை மட்டும் இல்லை, அந்த சீட்டுக்கு உண்டான மரியாதை. இதை வந்து பல பேர் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா அடிப்படைவாதிகள்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அப்படி கிடையாது. எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்குது. There is reason behind every action. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த விளக்கேற்றுறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விளக்கேற்றின உடனே அந்த டிப் இருக்குல்ல, விளக்கேற்றின அந்த நெருப்போடைய அந்த டிப்பு வந்து நீங்கள் அதை ஒரு 5 நிமிஷம் அப்படியே பார்த்துன்னு உக்காருங்க. உங்கள் கான்சன்ட்ரேஷன் அங்கே வரும். அந்த சமயத்தில் உங்கள் மனசுக்குள்ளே ஏகப்பட்ட எண்ண ஓட்டங்கள் இருக்கும். This is called meditation. You have to concentrate on the tip of the அந்த விளக்கு திரியில ஏற்றப்படுகின்ற அந்த அக்னியில் இருக்கக்கூடிய நுனியை பார்க்க வேண்டும். அது இப்படி இப்படி ஆடும். இது ஆடுறதுனால அந்த கண்ணு உங்கள் அந்த இப்படி போகும்போது உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் ஜாஸ்தியாகும், உங்கள் கண்ணுக்கு பவர் கிடைக்கும். ஏன்னா எனக்கு ஒரு ஒரு சித்த மருத்துவர் சொல்லி கொடுத்தாரு, தினமும் காலையில் எழுந்திரிச்சு அந்த விளக்கு நுனியை பார்த்துட்டு உன்னோட கண்ணு கண்ணாடி போடுற பவரே குறையும், கண்ணாடியோட பவரே குறையும்ட்டு. என்னோட பவர் ஏறாமல் இருக்கிறது அதை நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். ஏறாமல், அதாவது நான் எனக்கு கண்ணு கண்ணாடி போடும்போது ஒரு 3.5னா இப்போ அது 3.75க்கு மேலே ஏறாமல் இருக்குன்னு அதுக்கு காரணமே இந்த அக்னியுடைய நுனிய ஜுவாலையை பார்க்கறது தான். ஸோ இதை பார்ப்பதின் மூலமாக உங்களுக்கு மனசு ஒருமுகப்படும். அன்றைய நாளை எப்படி நீங்கள் பிளான் பண்ணலாங்கிறத செய்யலாம். இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகள் அடைவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தும். ஸோ பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கு ஏற்றுவதனால் பல நன்மைகள் ஏற்படும். அதில் முதல் நன்மை, உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய ஏற்றத்தை, சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஏற்றத்தை, வருமானத்திற்கு உண்டான ஏற்றத்தை ஏற்படுத்திக்கலாம். தொழில் செய்யக்கூடிய, சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவாளுக்கெல்லாம் அடுத்தது அந்த தொழிலை எப்படி விரிவுபடுத்துறதுங்கிற அந்த அறிவை நீங்களே ஏற்படுத்திக்கிறதுக்கு அடுத்தவங்ககிட்ட அட்வைஸ் கேட்க வேணாம், அடுத்த கன்சல்டன்ட்டுக்கிட்ட போக வேண்டாம். உங்களுக்கு நீங்களே அந்த அறிவை பயன்படுத்திக்கிறதுக்கு உண்டான எல்லாருக்கும் அதே அந்த ஒரு 2 கிலோ அறிவு தான் கொடுத்துருக்கான் ஆண்டவன், பிரெயினை தான் கொடுத்துருக்கான். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர் மட்டும்தான் 9% யூஸ் பண்ணதா. நாமெல்லாம் ஒன்றுமே யூஸ் பண்ணல. நாம் யூஸ் பண்ணோன்னா இதை பயன்படுத்தணும். அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் 50% வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் 9% யூஸ் பண்ணதுக்கே நம்ம பெருமைப்படுறோம், அவர் அவ்வளோ கண்டுபிடிச்சாருன்னு. நாம் இதை பண்ணுவோம். நம் அனைவரும் வருங்கால சந்ததியினருக்கு அறிவை பயன்படுத்தும் சூத்திரத்தை சொல்லிக் கொடுப்போம் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.